ஆனால் எப்பயுமே திமுக வந்து வெளியே அரசியல் பண்ணுறத ஒரு மேலோட்டமாக பண்ணிகிட்டு இருக்கோம். உள்ள அரசியல் அவ்வளோ மோசமாக இருக்கும். வேலைவாய்ப்பு பண்ணுறேன்னு சொன்னேன், எந்த குறையாக இருந்தாலும் 100 நாளைக்குள்ள முடிக்கணும்னு சொன்னீங்க.
100 நாள் முடிக்கணும்.
வாக்குறுதி 50% செய்யலை.
ம்.
இவ்வளோ பிரச்சனை இருந்து எந்த பொம்பளாலும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நான் ஆட்சி ஆளுறேன்னு சொல்லி அப்பட்டம் பப்ளிக்கில் சொல்கிறாரு. சிஎம் இல்லை, அமைச்சர்களே வெறும் பொய்யே சொல்கிறாங்க, சட்டமன்றத்திலே பொய் சொல்கிறாங்க.
ம். ரைட்.
பட்டு விஜய் தேர்தல் களத்துக்குள்ளே வந்தால் திமுகவுக்கு தான் அதிகம் பாதிப்பு.
ரைட்.
விஜய்க்கு எப்படியா இருந்தாலும் 8% ஓட்டு விழுவும். நான் நீங்கள் சொல்கிறேன் பாருங்க.
ஆமா.
நம்மளும் உதயநிதிட்ட சிஎம் கொடுத்துர்லாங்க. எனக்கு தெரிஞ்ச உண்மையால உதயநிதி கரெக்டாக சீனியர்கள் எங்கே வைக்கணும், ஜூனியர்கள் எங்கே வைக்கணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் எங்கெங்கே வைக்கணும், கரெக்டாக வேலை நடத்துகிறாரு.
ம். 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 Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு நாவையார் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சரி சார், இப்போ நடிகர் விஜய் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிச்சாரு, கொடி ஆரம்பிச்சாரு, பாடலும் வெளியிட்டாரு. ஸோ இவரால் வந்து அதிமுகவுக்கோ திமுகவுக்கோ திருமாவளவனுக்கோ ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுமா சார்?
கட்டாயம் ஏற்படும்.
ம்.
ஏன் சொல்கிறேன்னா, ஏற்படும் அப்படிங்கிறத உளவுத்துறை ரிப்போர்ட் போயிருக்கு.
சரி. ஆ.
அதனால தான் மாநாட்டுக்கு இவங்க கண்டிஷனோட அனுமதி கொடுக்குற மாதிரி கொடுத்து இன்னும் கண்டிஷன் நெருக்கடி பண்ணுறாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம்.
நெருக்கடி பண்ணும்போது இவர் வந்து இப்போதைக்கு மாநாடு தள்ளி தான் வைக்கிறாருன்னு நம்ம கேள்விப்பட்டோம்.
சொல்கிறாங்க.
எப்பயும் ஒரு திருமா கூட விஜயை வாழ்த்தினா அப்படி யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், வாங்க வரவேற்கிறோம், நல்ல பொதுநல சிந்தனையோடு வாங்கன்னு சொல்லி சொன்னார்.
ம். ஆமாம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது இயல்பாக எல்லாமே சொல்கிறது தான். பட்டு விஜய் தேர்தல் களத்துக்குள்ளே வந்தால் திமுகவுக்கு தான் அதிகம் பாதிப்பு.
ம். ரைட்.
ரெண்டாவது, இதை விடுதலை சிறுத்தை கட்சியும் புரிஞ்சுக்கிட்டு தான் ஏதோ ஒரு விதத்தில் 2026 தேர்தலில் அவரை வந்து தேர்தலில் நிற்காத அளவுக்கு இப்பயே ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு.
ம். சரி சரி.
சில சூழ்ச்சிகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது.
சரி சரி. ஆ.
அது சில தொழில் அதிபர் மூலியமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓ, விஜய்க்கு.
ஆமாம், எப்படி சொல்கிறேன்னா, ஏற்கனவே ரஜினிகாந்த் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாம் ஆயத்த பணியும் முடிஞ்சிருச்சு.
ஆ ஆ. ம். ஆமாம். ம் ம்.
கட்சி பேர் பதிவு பண்ணுற அளவுக்கு பயலா ரெடி பண்ணிட்டாங்க.
ம் ம்.
அந்த டைமு சன் பிக்சர்ஸ் போய் அவர்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. சாதாரணமாக அவருக்கு ஒரு 200 கோடின்னு வச்சுக்க, இன்னும் 100 கோடி சேர்த்து அக்ரிமெண்ட் ஒரு வருஷம் அந்த படத்தை முடிக்கணும், பெரிய பட்ஜெட்டு அப்படின்னு சொல்லி ஒரு 300 கோடி கொடுத்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க.
ம் ம். முடிக்கணும். ம்.
அப்போ அந்த ஒரு வருஷம் அந்த சன் பிக்சர்ஸ் கண்ட்ரோலுக்கு போயிடுறாரு.
ம். போயிடுறாரு. ஆமாம்.
சன் பிக்சர்ஸ் கண்ட்ரோல் யாரு?
உதயநிதி மாறன்.
தயாரிப்பு யாரு?
திமுக.
திமுக. திமுக யாரு?
ம்.
கலைஞருடைய குடும்பம்.
stalin.
ஓகேவா? அப்போ கரெக்டாக அந்த எலெக்ஷன் நேரம் பார்த்து அக்ரிமெண்ட் போடுறாங்க.
ம்.
அதுமாரி போட்டு தான் அங்கே வந்து அவருக்கு ரொம்ப பிரைன் வாஷ் பண்ணி மிரட்டி பணியை வச்சு அரசியல் வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் பேசும்போதெல்லாம் சொதப்பிட்டே இருப்பார் ரஜினி.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் இதில் தெளிவாக இருக்கார் விஜய்.
ம்.
அதனால தான் இவங்களுக்கு பயம். 3-4 ரூட்டை ஃபாலோ பண்ணாங்க. உதயநிதி ஒரு ரூட்டை ஃபாலோ பண்ணார் விஜயை ஆஃப் பண்ணுறதுக்கு.
ம். ஆ. ஆ பண்ணுறது.
வேறு வெளிநாட்டிலிருந்து ஒரு தொழில் அதிபர் மூலியமாக ஆஃப் பண்ண வச்சாங்க, வேலையாகல.
ஆ.
ஆனந்தன் ஒருத்தர் இருக்கார் கூட பொதுச் செயலாளர்.
ம்.
அங்கே பாண்டிச்சேரியில் வேற ஒருத்தர் மூலியமாக அவரை வச்சு ஆஃப் பண்ணி பார்த்தாங்க, வேலையாகல. இதில் ஏதோ ஒரு கரெக்டான ரூட்டில் போயிட்டு இருக்காரு விஜய்.
சரி சரி. ஆ.
அதுக்கு இவங்கெல்லாம் பயம் வந்துருச்சு. ஆனால் எப்பயுமே திமுக வந்து வெளியே அரசியல் பண்ணுறத ஒரு மேலோட்டமாக பண்ணிகிட்டு இருக்கோம். உள்ள அரசியல் அவ்வளோ மோசமாக இருக்கும். அதில் விஜய் அடங்கலை. ஆனால் வேற இந்த தேர்தல் இப்போ இன்னும் 1.5 வருஷம் தான், இன்னும் ஒரு 18 மாதம் தான் நினைக்கிறேன்.
ஆ. ஆமாம் ஆமாம். ஆமாம், வந்துட போகுது. ஆமாம்.
18 அமாவாசை தான்.
ஆமாம்.
அவ்வளோதான். அப்புறம் ஏன்னா மக்கள் எல்லாம் ஒரு விரக்தியில் இருக்கிறாங்க.
ஓகேங்க.
இல்லை எந்த முதல்வராவது பாருங்க, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்தணும்னு சொல்லுவாங்களா?
ம்.
யாராவது சொல்லுவாங்களா?
ம். ம்.
இவ்வளோ பிரச்சனை எந்த டிபார்ட்மெண்ட்டு போராட்டம் நடத்தலை?
ஆ.
எல்லா டிபார்ட்மெண்ட்டும் போராட்டம் நடத்தி தான் என்ன அர்த்தம்?
போராட்டம்.
இவர் செய்யல தானே அர்த்தம்.
ம். ம்.
வேலை வாய்ப்பு பண்ணுறேன்னு சொன்னேன், எந்த குறையாக இருந்தாலும் 100 நாளைக்குள்ள முடியும்னு சொன்னீங்க.
100 நாள் முடிக்கணும்.
வாக்குறுதி 50% செய்யலை.
ம். ம்.
இவ்வளோ பிரச்சனை இருந்து எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நான் ஆட்சி ஆளுறேன்னு சொல்லி அப்பட்டம் பப்ளிக்கில் சொல்கிறாரு. சிஎம் இல்லை, அமைச்சர்களே வெறும் பொய்யே சொல்கிறாங்க, சட்டமன்றத்திலே பொய் சொல்கிறாங்க.
ம். ம். போய்
அதெல்லாம் யாரும் எதிர்கட்சி சரியாக கேட்கல.
சரி.
கேட்டு ஒவ்வொரு இதாக சமூக வலைதளம் நாரடிச்சிருக்கணும். அதனால திமுக விட்டு திரும்ப வெளியே வந்தாருன்னா கட்சி ரெண்டா உடையும்.
ம்.
ரெண்டாவது விஜய் அவங்களுக்கு பயங்கரமாக டஃப் கொடுப்பாரு.
ம்.
விஜய்க்கு எப்படியா இருந்தாலும் 8% ஓட்டு விழுவும். நான் இன்னைக்கு சொல்கிறேன் பாருங்க, விஜய் மட்டும் தனியாக நின்னால் 8% ஓட்டு விழுவும்.
ம். ம். தனியா
இல்லை வேற ஏதாவது கூட்டணி, இப்போ ஒரு சீமான் அண்ணா திமுக இது மாதிரி ஏதாவது கூட்டணி போச்சுன்னா இவர் எந்த பக்கம் போகிறாரோ அந்த அணி தான் முதலமைச்சர் அடுத்து கன்ஃபார்ம்.
ம். ம். ஓ! அது கன்ஃபார்ம் அது.
திமுக ஒன்று விஜயை இந்த எலெக்ஷன் நிற்காத அளவுக்கு எல்லா சூழ்ச்சியும் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க.
இல்லை திமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்வாங்க. திமுக கூட கூட்டணி போக மாட்டார். அதனால விஜயால ஆபத்து தான்.
ஆ.
அதை திரும்ப வந்து தேசிய தலைவராக மாறலான்னு சொல்லி அண்டை மாநிலத்தெல்லாம் 4-5 சீட்டு நின்னார்.
ம். ஆ. என்ன?
அது தேசிய தலைவராக ஆகலான்னு ஒரு முயற்சி எடுத்தார், வேலையாக்கல, அது எடுபடலை.
ம்.
தமிழ்நாட்டு பார்டர் தானே அது எடுபடாது.
எட்டு.
தமிழ்நாட்டில் மட்டும் என்னங்க, ஒரு நல்ல அந்த கட்சி செல்ல ஒரு 6-7 மாவட்டம் தான்.
ம்.
மற்ற திமுக அண்ணா திமுக மாதிரி காங்கிரஸ் பிஜேபி மாதிரி பட்டி தொட்டிலாம் கிளை கமிட்டிலாம் கிடையாது.
ம்.
ஒரு 6-7 மாவட்டம் பக்காவாக இருக்காங்க.
பரவால்ல.
பாமக அப்படி தான், பாமக ஒரு 6-7 மாவட்டம் பக்காவாக இருக்கிறாங்க.
ம்.
அது போல தான் இந்த கட்சியும் ஒழிய ஒன்று தேசிய லீடர்லாம் உருவாக்க முடியாது. உருவாக்குறதுக்கு முயற்சி எடுத்தார், அது வேலையாகலை, அதனால் அது பின்வாங்கிட்டார்.
ம். ம். குறையும்.
திமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் விசிகாவையும் கம்யூனிஸ்ட்டையும் வெளியே அனுப்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. தலைவர்கிட்ட சொல்லி பார்த்தாங்க, தலைவர் கேட்கல.
ம்.
சப்போஸ் இரண்டாம் கட்ட தலைவர் சொன்னபடி நடந்தால் பாமக உள்ள வரும், அப்போ வெற்றி இருக்கும்.
ம். ம். வெற்றி. திமுகவுக்கு வெற்றி இருக்கும்.
ஆமாம், வெற்றி இருக்கும். ஆனால் இதே விசிகா கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ இருக்கிற கூட்டணியே வச்சா கூட 2026 இவங்க தோல்வி தான் அடைவாங்க,
ம். ம். இப்ப பாமக உள்ள வந்தா திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்குது.
26ல. ம். அப்படியே.
இப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க இல்லையா, அப்படியே இந்த சட்டமன்ற எலெக்ஷனை சந்திச்சாங்கன்னா தோல்வி.
ஆமா, ஆமா. ம்.
ஆனால் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
கேட்டு என்னடா இங்கே வந்து திண்ணையில் உட்காந்துக்கிட்டு பேசினாங்க, பெட்ஷீட்டு விரிச்சு போட்டு பேசினாங்க, ஊர் ஊராக வந்து பேசினாங்க, ஒரு பொட்டி வச்சாங்க.
ம். ம். ம்.
ஆட்சிக்கு வந்த பிறகு எவ்வளோ மட்டமாக இருக்குது, எவ்வளோ மோசமாக இருக்குது, எடப்பாடி பழனிசாமி பரவாயில்ல இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா கிராமத்துலையும் பேசுறாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா விவசாயி தூண்டி விட்டதே இவங்க.
ம். ஆமா, ஆமா.
அந்த விவசாய பேர்லேயே இவங்க வந்து குண்டாசு போட்டாங்க.
குண்டாஸ். ஆமா.
எவ்வளோ கேவலம். சிஎம் பாரி குண்டாசு போட்டதும் தெரியாது, குண்டாசு நீக்கிறதும் தெரியாது.
ம். ம்.
இதான் கொடுமை.
ஏன் சார் அப்படி இருக்காரு stalin அவர்கள்? ம்.
அதாவதுங்க, அவர் உடல்நிலை ஒரு காரணம்.
ம்.
ரெண்டாவது, பெரும்பாலான பிரச்சனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவர் பாரி கொண்டு போகிறதில்ல.
ம்.
ஒன்று ஃபேமிலி கிட்ட சொல்லி அதை ஆஃப் பண்ணுறாங்க.
சரி.
அதாவது இருக்கிற ஐஏஎஸ் 5 ஐஏஎஸ்க்கு மேலே இருக்கிறாங்க அவர்கிட்ட, அவங்ககிட்ட சொல்லி ஆஃப் பண்ணிக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ எழுதி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்க, அதை அந்த மீட்டிங்கில் பேசிடுவார், அவ்வளோதான்.
ம். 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 ம்.
அன்னைக்கு வேற ஒரு நிகழ்ச்சி இருந்தால் இங்கே பேசினதை மேற்கோள் காட்டி பேசுவார்.
ஆ, ஆ.
ஒரு வாரம் ஆன பிறகு அன்னைக்கு என்ன பேசணும்னு இன்னைக்கு அது சொன்ன தெரியாது.
ம். ஞாபகம் இருக்க மாட்டேங்குது.
ஆமாம், அதனால் உடல் சூழ்நிலை ஒரு காரணம்.
காரணம்.
நம்மளும் உதயநிதிட்ட சிஎம் கொடுத்துர்லாங்க. எனக்கு தெரிஞ்ச உண்மையால உதயநிதி கரெக்டாக சீனியர்கள் எங்கே வைக்கணும், ஜூனியர்கள் எங்கே வைக்கணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் எங்கெங்கே வைக்கணும், கரெக்டாக வேலை நடத்துறாரு, கரெக்டாக பண்ணுறாரு.
ம். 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 ஆ.
எனக்கு தெரிஞ்ச உதயநிதியை முதலமைச்சரே ஆக்கிடலாம். இவர் ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்தா மனித உரிமை மீறல்னு நினைக்கிறேன்.
சரி, சரி. ம்.
ஒருத்தரை ஒரு அதிகாரி வேலை செய்ய முடியலன்னா மீண்டும் மீண்டும் அந்த அதிகாரிக்கு வேலை பளு கொடுத்து கொடுத்து டார்ச்சர் பண்ணால் என்ன அர்த்தம்?
ஒருத்தர், ஆமா. ம், ம். ம், ம். ஆமா.
அதே மனித உரிமை மீறல் தான்.
ஆமா, ஆமா.
அதேமாரி முதலமைச்சர் உதயநிதிட்டு கொடுத்துடலாம்.
எல்லா பிரச்சனையும் அவர்கிட்டயே வருது.
அவர் பார்த்தவர் நல்லா. இப்போ முன்ன ஆரம்பத்திலலாம் எப்படி இருந்தாலும் தெரியல, இப்போ கரெக்டாக பேசுகிற விஷயத்துலையும் சரி, அந்த அந்த சனாதன மேட்டர்லாம் ஆன பிறகு இவர் பக்குவப்பட்டார்.
ம். ம், ம். ம். ஆமா.
அதனால் இப்போ வந்து முதலமைச்சர் அவர்கிட்ட கொடுக்கலாம். இவர் ஃபுல்லாக ஓய்வு எடுக்கலாம்.
ம். சரி சார், இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பதிலளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ஓகே சார், நன்றி சார்.
சரி மக்களே, இது மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் Mr. Aanaiyar சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.